15வது Sargam. சீதையைக் காணுதல். அந்த வானர சிரேஷ்டர் அசோகவனத்தின் உச்சியிலிருந்து நன்றாய்ப் பார்த்துக் கொண்டு மைதிலியைத் தேடிக்கொண்டும் எல்லா பூமியையும் கீழ் நோக்கிப் பார்க்கிறவராயும் அந்த அசோக வனிகையை உற்று நோக்கினார். கற்பகக் கொடிகளாலும் மரங்களாலும் விளங்குவதும் நறுமணமார்ந்து நாற்புறத்தும் அலங்கரிக்கப்பட்டதும் நந்தவனம் போன்றதும் விலங்குகளாலும் பறவைகளாலும் சூழப்பட்டதும் மாட மாளிகைகள் நெருங்கியதும் குயில்களின் ஒலி மிக்கதும் பொற்றாமரைகளையும் பொற்கரு நெய்தல்களையும் உடையதும் வாபிகளால் பொலியப் பெற்றதும் அநேக ஆசனங்களும் கம்பளங்களும் விரிக்கப் பெற்றதும் பல நிலவறைகள் உள்ளதும் எல்லா காலத்தும் பூக்களுடனும் பழங்களும் உடையதுமான மரங்களாலும் பூமியை மிகுந்த புஷ்பச் சுமைகளால் தொட்டுக் கொண்டிருப்பது போன்ற அடிதொடுத்து புஷ்பங்கள் நிறைந்த சோகத்தைப் போக்கடிக்கும் அசோகங்களாலும் புஷ்பங்கள் நிறைந்த கொன்றை மரங்களாலும் நன்றாக புஷ்பித்திருக்கின்ற புரச மரங்களாலும் அழகானதும் புஷ்பித்திருக்கிற அசோக மரங்களின் காந்தியால் சூரியோதய காந்தியை உடையதும் சித்திரங்களான புஷ்பங்களாகிற ஆபரணங்களால் எரிகிறது போல் இருக்கின்றதும் அடிக்கடி பலவிதங்களாக மேல் பறந்து எழும்புகின்ற பறவைகளால் இலையில்லாத கிளைகளை உடையனவாக செய்யப்படுவது போன்றதும் என அதை அந்த மாருதி அங்கு இருந்தவராய் நன்றாக பார்த்தனர். அவைகளின் ஒளியால் அந்த இடம் எங்கும் எரிவது போல அழகாய் புஷ்பித்திருக்கிறவைகளும் பெருத்த அடி மரங்கள் உடையவைகளுமான அநேக புன்னாகங்களும் எழிலைப் பாலைகளும் செண்பகம் நறுவிலி முதலிய மரங்களும் அப்படியே பிரகாசித்தன. அங்கே சில பொன் போன்றவைகளும் சில அக்னி ஜுவாலை போன்றவைகளும் சில கருப்பு மை போன்றவைகளுமான ஆயிரக்கணக்கான அசோக மரங்கள் பிரகாசித்தன. பலவித உத்யானங்களை உடைய அசோகவனம் இந்திரனது நந்தனம் போலவும் குபேரனது சைத்ரதம் போலவும் அழகாயிருந்தது. தெய்வீகமான மிக அழகானதாயும் காந்தியால் சூழப்பட்டதும் நினைத்தற்கரியதும் எதிலும் மேலாக நிற்பதும் போன்றது. புஷ்பங்களாகிற நக்ஷத்திரங்களோடு கூடிய இரண்டாவது ஆகாசம் போன்றது. அதுவுமன்றி மலர்களாகிய ரத்தினங்களின் அநேகங்களுடன் விசித்திரமான ஐந்தாவது சமுத்திரம் போன்றது.
எல்லா ருதுக்களிலும் உண்டாகும் புஷ்பங்களுடன் தேன் கமழ்கின்றவைகளுமான மரங்களால் நிறைந்ததும் பலவித சப்தங்களுடைய மான் கூட்டங்களாலும் பக்ஷிகளாலும் அழகானதும் அநேக வாசனைகளுடைய பெருக்குற்றதும் மனதிற்கினிய பரிமளம் மிகுந்ததும் வாசனை நிறைந்த உத்யானம் இரண்டாவது கந்தமாதனமென்ற மலையரசைப் போன்றதாயிருந்தது. அந்த வானர சிரேஷ்டர் அந்த அசோக வனத்தின் சமீபத்திலிருக்கிறதும் மிக உயர்ந்ததும் நடுவில் 1000 தூண்கள் தாங்கப்பட்டதும் கைலாசம் போல் வெள்ளியதும் பவளத்தால் செய்த படிகளை உடையதும் உருக்கின தங்கத்தால் செய்த மேடைகளை உடையதும் கண்களை பறிப்பதும் போலும் ஒளியால் எரிகிறது போலும் நிர்மலமானதும் மிக உயர்ந்ததாகையால் ஆகாயத்தை உராய்வது போன்றதுமான ஒரு தெய்வாலயத்தையும் கண்டார். அங்கு அழுக்கடைந்த ஆடையுடுத்து ராட்சசிகளால் சூழப்பட்டு ஊனின்றி இளைத்து நடுங்கி அடிக்கடி பெருமூச்சு விடும் சுக்லபக்ஷத் தொடக்கத்தில் பிறை போன்ற பிரகாசமாக விளங்கும் ஒருவளைக் கண்டார். அவளை நெடுங்காலம் ஆராய்ந்தறிய வேண்டிய உருவத்தோடு பிரகாசமான காந்தியுடையவளாய் புகையின் கூட்டத்தால் மூடப்பட்ட அக்னி ஜுவாலை போலிருப்பவளாய் கசங்கியுள்ள மஞ்சள் நிறமுள்ள ஒரு உத்தமமான வஸ்திரத்தினால் உடுத்தப் பெற்றவளாய் புழுதி படிந்தவளாய் அலங்காரம் இல்லாதவளாய் தாமரையில்லாத தாமரை கொடி போன்றவளாய் நாணமடைந்தவளாய் துக்கத்தால் தபிக்கப்பட்டு வாட்டமடைந்தவளாய் தவம் புரிபவளைப் போன்றவளாய் அங்காரகனென்ற கிரகத்தால் பீடிக்கப்பட்ட ரோஹிணியைப் போன்றவளாய் கண்ணீர் நிறைந்த முகமுடையவளாய் மனம் குன்றியவளாய் உணவின்மையாலும் இளைத்தவளாய் துயரமும் சிந்தையும் மிகுந்தவளாய் திகில் கொண்டவளாய் இடைவிடாது துக்கத்தில் ஆழ்ந்தவளாய் அன்புள்ள தன்னினம் ஒருவரையும் கிட்டியிருக்கப் பெறாதவளாய் பார்க்காதவளாய் ராட்சசிகள் கூட்டத்தை சூழப் பார்க்கின்றவளாய் தன்னினத்தாரோடு இல்லாமல் பிரிக்கப்பட்டதும் நாய்களின் கூட்டத்தால் சூழப்பட்ட பெண்மான் போலிருப்பவளாய் கருநாகம் போல் தோற்றுகிறதும் பின்புறத்தில் தொங்கும் ஒற்றை பின்னலால் சரத்காலத்தில் கருத்த வனவரிசையால் பூமி போன்றவளாய் சுகத்துக்கு அர்ஹமானவளாய் துக்கத்தினால் மிகவும் வாட்டமடைந்திருக்கிறவளாய் வியசனங்களின் உணர்ச்சி இன்னதென அறியாதவளாய் மிகவும் இளைத்திருப்பவளாய் தூசி படிந்திருப்பவளாய் விசாலமான கண்களை உடையவளாய் கண்டார். வேண்டிய ரூபமெடுக்கவல்ல ராட்சதனாகிய அவனால் திருடிக் கொண்டு வரப்பட்ட மாது இவள்தான். அப்பொழுது எந்தெந்த ரூபங்களுடன் காணப்பட்டாளோ அந்தந்த ரூபங்களுள்ளவளாகவே இருக்கிறாள்.
முழுமதி போன்ற முகமுடையவளும் அழகிய புருவங்களுடையவளும் அழகிய திரண்ட ஸ்தனங்களுள்ளவளும் ஒளியால் எல்லா திக்குகளையும் இருட்டில்லாதவைகளாகச் செய்யும் தேவதையானவளும் கருத்த கூந்தலுடையவளும் கோவைக்கனி போன்ற உதடுகளுள்ளவளும் சிறந்த பிறப்பான கலப்பை நுனியிலிருந்து உற்பத்தியானவளும் மன்மதனுக்கு ரதியைப் போன்றவளும் எல்லா ஜகத்துக்கும் இஷ்டமானவளும் முழுமதியின் நிலவைப் போன்றவளும் அழகிய சரீரமுடையவளும் ஐம்புலன்களையும் அடக்கித் தவம் செய்பவளைப் போல் தரையில் உட்கார்ந்திருப்பவளும் அச்சமுற்று பெருமூச்சு விடும் சர்ப்பராஜ பெண் போன்றவளும் பெரிய நீண்ட துக்கப் பெருக்கால் பிரகாசியாமல் இருப்பவளும் புகைப்படலத்தால் மூடுண்ட அக்னியின் ஜுவாலை போன்றவளும் பொருள் புலப்படாத பிரசித்தமான ஸ்மிருதியைப் போன்றவளும் அழிந்து போன செல்வத்தைப் போன்றவளும் கெட்டுப்போன நம்பிக்கையைப் போன்றவளும் தடைப்பட்ட ஆசையைப் போன்றவளும் கெடுதலுடன் கூடிய காரிய சித்தியைப் போன்றவளும் கலங்கிய புத்தியைப் போன்றவளும் பொய்யான பழியினால் கெட்டழிந்த புகழைப் போன்றவளும் ஸ்ரீராமரை அடைய முடியாமல் துயருழன்றவளும் ராட்சதனால் அபகரிக்கப்பட்டதால் இளைத்தவளும் மான்குட்டியினுடையது போன்ற கண்கள் உள்ளவளும் வலுவற்றவளாய் அங்குமிங்கும் மிரண்டு விழித்துக் கொண்டிருப்பவளும் கண்ணீர் நிறைந்ததும் கருத்தும் வளைந்தும் இருக்கின்ற கண்களையும் இமைகளையும் உடையதும் ஒளி இழந்ததுமான முகத்தால் அடிக்கடி பெருமூச்செறிகிறவளும் அழுக்கும் பழுதியும் படிந்தவளும் அலங்காரங்களுக்குத் தகுந்தவளும் அலங்காரம் இல்லாதவளும் பரிதபிக்கக்கூடிய நிலையில் இருப்பவளும் கருமேகங்களால் மறைக்கப்பட்ட நக்ஷத்திர ராஜருடைய காந்தியைப் போன்றவளும் அடிக்கடி படித்தல் சொல்லல் முதலியவைகளின் பயிற்சியின்மையால் குன்றிப்போன வேத வித்யையைப் போன்றவளுமான அந்த சீதையை கண்ணால் கண்டும் அவருடைய புத்தி கொஞ்ச நேரம் கலவரப்பட்டுக் கொண்டிருந்தது. ஹனுமார் சீதையை இலக்கண உருவத்தோடு அமையாது மூல மொழியின் அலங்காரத்தை விட்டொழித்து தப்பு அர்த்தத்தை அடைவிக்கப்பட்டுள்ள மூல வாக்கியத்தைப் போல் மிக கஷ்டப்பட்டு தெரிந்து கொண்டார். ராஜகுமாரியும் குற்றமில்லாதவளும் விசாலமான கண்களை உடையவளுமான அவளை நன்றாகப் பார்த்து நிச்சயம் தெரிவிக்கக்கூடிய காரணங்களால் சீதைதான் என்று உறுதி கொண்டார். ஸ்ரீராமர் வைதேகியின் அங்கங்களில் அப்பொழுது எந்த நகை வகைகளை குறிப்பிட்டுச் சொன்னாரோ அவைகளை மரக்கிளைகளில் பிரகாசிக்கின்றவைகளாகக் கண்டார். ஸ்ரீராமர் எந்த ஆபரணங்களையே குறிப்பிட்டுச் சொன்னாரோ இந்த வெகுநாளாக அப்படியே இருக்கின்றபடியால் அப்படியே அழுந்தி பதிந்திருப்பவைகளும் அழுக்கடைந்திருக்கிறவைகளுமான முன்னங்கைகளிலும் விரல்களிலும் மணிகளாலும் பவழங்களாலும் செய்யப்பட்ட ஆபரணங்களையும் நல்ல வேலைப்பாடுள்ள குண்டலங்களையும் அழகாய் பதிப்பிக்கப்பட்டிருக்கிற ஸ்வதம்ஷ்ட்ரம் என்னும் ஆபரணங்களையும் அவைகள்தான் என்றே நான் நினைக்கிறேன். அங்கு எவைகள் கழற்றி எறியப்பட்டனவோ அவைகளை நான் இங்கு காணவில்லை. இவளிலிருந்து எவைகள் கழற்றி எறியப்படவில்லையோ அவைகள்தான் இவைகள் என்பதில் சந்தேகம் இல்லை. அவள் அணிந்திருக்கும் வஸ்திரம் பொற்றகடு போன்றதாய் மஞ்சள் நிறமாய் அழகாய் அப்பொழுது விழுந்து மரத்தில் தொத்தியதாய் வானரர்களால் காணப்பட்டது. அதிலிருந்து உத்தரிக்கப்பட்டது. பார்த்துள்ள நேர்த்தியான சிறந்த பூஷணங்கள் இவளாலேயே தரையில் கழற்றி எறியப்பட்டு சப்தித்தவைகள். இந்த தரித்து கொண்டிருக்கிற வஸ்திரம் நெடுநாள் தரித்திருந்தமையால் மிகவும் கசங்கி அழுக்கடைந்ததாக ஆனபோதிலும் அங்கேயிருக்கும் மற்றொன்று எவ்விதமாயிருக்கிறதோ அதே காந்தி உடையதாகவிருக்கின்றது. நிறம் அதுபோலவே இருக்கிறது, சந்தேகமில்லை. ஸ்ரீராமருடைய பொன்னிற மேனியுடைய பிராண நாயகி அந்நியன் கையில் அகப்பட்டவளாய் ஆகியும் அவருடைய மனதிலிருந்து எவள் நிர்தோஷமாய் அகலவில்லையோ அவள் இவளே. ஸ்ரீராமர் கருணை, நன்மை, கஷ்டம், காமம் என்ற நான்கினாலும் பெண்பால் அந்நியன் கையில் சிக்கிக் கொண்டாள் என்பதால் உண்டான கருணையினாலும், நாடியவள் ஆதலால் பாதுகாக்க வேண்டியவள் என்பதால் உண்டான நற்குணத்தாலும், மனைவி காணாமல் போனாள் என்பதால் உண்டான கஷ்டத்தாலும், மனதுக்கினியபடி இன்பமளிக்கிறவள் என்பதால் உண்டான காமத்தாலும் எவள் விஷயத்தில் பரிதபிக்கிறாரோ அவள் இவளே. இவளுடைய சரீரம் பிரதி அங்கத்தின் சௌந்தர்யமும் காட்சியும் எப்படி இருக்கிறதோ அப்படியே இருக்கிறது ஸ்ரீராமருடையது. அவருடைய காட்சி எப்படி இருக்கிறதோ அப்படியே இருக்கிறது தேவியினுடையது. கருங்கண்ணால் ஆன அவள் இவளே. இந்த தேவியினுடைய மனம் அவரிடத்திலும் அவருடையது இவளிடத்திலும் குடிகொண்டு இருக்கிறது. அதனால்தான் இவளும் அந்த தர்மாத்மாவும் கொஞ்ச காலமாவது பிழைத்திருக்க முடிகிறது. ஸ்ரீராமர் இவளோடு பிரிந்தும் தனது தேகத்தை தரித்திருக்கிறார். சோகத்தால் வெடித்து போகாதிருக்கிறார். ஒருவராலும் செய்ய முடியாதது எதுவோ அதை செய்த பிரபு அவர். மகாபாகு எவரோ அந்த ஸ்ரீராமர் ஒருவராலும் செய்ய முடியாததை செய்கிறார். உத்கிருஷ்ட சௌந்தர்யவதியான இந்த சீதையை விட்டு கொஞ்ச காலமும் உயிரோடிருக்கிறார். வாயுகுமாரர் அப்போது இவ்வண்ணமாக சீதையை கண்ணால் பார்த்து சந்தோஷித்தவராய் ஸ்ரீராமரை மனதினால் நினைத்தார். அவரை பிரபுவென மனதில் கொண்டாடினார்.
15வது சர்க்கம் முற்றிற்று.